இந்த நிலையில் நேற்று அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்ற திமுக கூட்டத்தில் உதயநிதி ஸ்டாலின் தலைமை தாங்கினார். இந்த கூட்டத்திற்கு அவர் வருகை தந்தபோது திமுக தொண்டர்கள் get out Modi, get out Modi என்று கோஷம் எழுப்பியபடி இருந்தனர். இதனால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. அண்ணாமலை இன்று தனது X தளத்தில் ஆறு மணிக்கு கெட் அவுட் ஸ்டாலின் என்று போட உள்ளதாக தெரிவித்தது பிறகு இந்த சூழல். பார்ப்போம் அண்ணாமலையின் X தளத்தை ஆறு மணிக்கு. என்று சவால் விட்ட அண்ணாமலை இன்று சமூக வலைதளத்தில் ஒரு பக்கம் கெட் அவுட் மோடி என்றும் ஒரு பக்கம் பால்டாயில் பாபு என்றும் கருத்து பரிமாற்றம் நடந்து கொண்டுள்ளது. நாளை காலை என் X பக்கத்தில் இருந்து கெட் அவுட் ஸ்டாலின் என்று பதிவு செய்கிறேன். அது எந்த அளவுக்கு போகிறது என்பதை பார்க்கலாம் என்று சவால் விட்டுள்ளார். இது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நேற்று அறிவித்தது போல் அண்ணாமலை கெட் அவுட் ஸ்டாலின் என்ற வார்த்தையை தனது X தளத்தில் பதிவு செய்துள்ளார். இன்று காலை தனது X தளத்தில் அண்ணாமலை நேற்று செய்தியாளர்களை சந்தித்த போது கூறியது போல் கெட் அவுட் ஸ்டாலின் என்ற வார்த்தை பயன்படுத்தியுள்ளார். இதனால் அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. நேற்று இரவு உதயநிதி ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்ற அண்ணா அறிவாலய கூட்டத்தில் get out Modi, get out Modi என்ற கோஷம் எழுந்துள்ள நிலையில் அந்த பரபரப்பு அடங்கும் சூழ்நிலையில் அண்ணாமலை நேற்று பத்திரிகையாளர்களை சேலத்தில் சந்தித்த போது கூறியது போல் தனது X தளத்தில் பதிவு செய்துவிட்டுள்ளார். இது அரசியல் தளத்தில் என்ன பரபரப்பை ஏற்படுத்தும்? இது போன்ற பயனுள்ள செய்திகளுக்கு P P C சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.